தளபதியோட தமிழ்நாடு சுற்றுப்பயணம் பத்தி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி செப்டம்பர் மாதத்திலிருந்து சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சுற்றுப்பயணம் தஞ்சாவூர்ல இருந்து ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தஞ்சாவூரை செலக்ட் பண்ணி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, டெல்டா பகுதியில இளைஞர்கள் மற்றும் மகளிர் மத்தியில தளபதிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு. அது மட்டும் இல்லாம விவசாயம் அப்படின்னாலே அது டெல்டா பகுதியை பெரிய அளவுல குறிக்குது. சோ விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்கிற வகையில இந்த சுற்றுப்பயணத்தை டெல்டா பகுதியில இருந்து தளபதி ஆரம்பிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காராம். அதே மாதிரி செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியாரோட பிறந்த நாள். சோ பெரியாரோட பிறந்த நாள் அன்னைக்கு சுற்றுப்பயணத்தை தளபதி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எல்லாருக்குமே தெரியும், தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தர் பெரியார். சோ கொள்கை தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி முடிவெடுத்திருக்காராம். இந்த சுற்றுப்பயணம் சம்பந்தமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது கேரவன்ல இருந்து மட்டும் பேசிட்டு போகாம தளபதி ரோட்ல இறங்கி மக்கள் கிட்ட பேசவும் திட்டமிடப்பட்டிருக்கான். குறிப்பா டெல்டா விவசாயிகள் மற்றும் பெண்களை தளபதி சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொகுதிக்கும் தளபதி போகும்போது அந்தந்த மாவட்ட செயலாளரை கூடவே நிக்க வைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காராம். எதுக்காக அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர்கள் மக்கள் மத்தியில பெரிய அளவுல பிரபலமாகாம இருக்காங்க. சோ தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது மாவட்ட செயலாளர்களை முன்னிலைப்படுத்தினா அவங்களுக்கு மக்கள் மத்தியில முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தளபதி இந்த ஒரு ஐடியாவை வச்சிருக்காராம். ஓகே நண்பா, செப்டம்பர் பதினேழு பெரியாரோட பிறந்த நாள் அன்னைக்கு தளபதி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.